இவ வீட்டில் வந்து நம்ம உட்காந்துருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குமோ? என்ன அக்கோ ராஜாமணி அக்கோ, சின்சியராக ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற, என்ன மேட்டரு சொன்னா தானே எனக்கும் தெரியும். என்கிட்ட பேசாதடி போடி. ஐயோயோ, என்ன கோவம்? எதா இருந்தாலும் சொல்லு, என்னக்கிட்ட தானே. என்ன மூஞ்சி திருப்பிக்கிற? முக்கியமான வேலை இருக்குக்கா, என்னன்னு எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசு, இப்பெல்லாம் திரும்பிக்கிட்டு இருக்காத. ஐயோ, ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி பேசாமல் இருந்தால் சங்கட்டமாக இருக்கா இல்லையா? என்னக்கா ஏதோ சொல்லுக்கா. அக்கா ரசமணி அக்கா, என்னக்கா எதா இருந்தாலும் சொல்லுக்கா, இப்படி பேசாமல் மட்டும் இருக்காதக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. பின்ன என்னடி பின்ன, ஹாஸ்பிட்டலுக்கு போய் வேலை கேட்கறதுக்கு போனால் பாவம் அந்த டாக்டரே மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு நீ வேலை கேட்குற, எவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சு தெரியுமா உன்னால? ஏண்டி ஆஸ்பத்திரிக்கு போகிறவன் நீ ஏதோ கூட்டுற வேலை பெருக்கிற வேலை தாண்டி உனக்கு கொடுப்பாங்க, டாக்டர் வேலை உனக்கு எப்படி கொடுப்பாங்க? இல்லைன்னா ஆப்ரேஷன் வார்டுக்கு நான் போகிறேங்கிற உனக்கு ஆப்ரேஷன் பண்ண தெரியுமா? நீ எந்த காலேஜில் போய் படிச்ச முதல்ல? ரசமணி அக்கா, இதான் உனக்கு கோவமா? அக்கா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு படிப்பெல்லாம் தேவை கிடையாதுக்கா. சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லும், கண்ணு பார்த்தா கை செய்யணும் அப்படின்னு, எள்ளுன்னு சொன்னால் எண்ணெயாக வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லும். அப்போனா நம்ம அந்த அளவுக்கு ஒரு வேலையை வந்து டக்குன்னு கற்றுக்கணும்க்கா. நம்ம திறமை தான் முக்கியமே தவிர அதுக்கு படிப்புலாம் முக்கியம் இல்லைக்கா. எத்தை கொண்டு அடிப்பேன்னு எனக்கு தெரியாதடி. நீ பேசுகிற பேச்சும் சரியில்லை, உன் நடவடிக்கையும் சரியில்லை. ஐயோ ஐயோ, எதுக்குடா நாங்கள் வந்தேன்னு எனக்கு இருக்குது. நெட்டவள்ளி, நீ என்கிட்ட பேசாதடி. ஐயோ, உன் வேலையை நீ பாருடி, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்டி. அட என்னக்கா இதுக்கு போய் நீ மட்டும் கோவப்படுற? சரி ரைட்டு விடு, இனிமேல் நீ சொல்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னாங்க, வா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். என்ன மறுபடியும் இன்னொரு இடத்துல வேலை கேட்க போறியா? ஏண்டி நீ ஆளு தான் நெடு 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 நெடுன்னு இவ்வளோ வளர்த்தியா வளர்ந்துருக்கிறியே தவிர உன் மூளை கொஞ்சம் கூட வளரவே இல்லடி. எங்கடி வேலை கேட்க போற? எதா இருந்தாலும் சொல்லிட்டு போடி. ஏற்கனவே ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து இன்னும் 5 நாளைக்கு ஏந்திரிக்க முடியாத அளவுக்கு அந்த ஆள் படுக்க போட்டுட்டு வந்துட்டடி. அடுத்தது எங்கடி போற? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேக்கா, என் கூட நீ வரணும். எனக்கு மட்டும் யார் இருக்கா உன்னை விட்டா? என் புருஷனும் வெளிநாட்டிலேயே கிடக்குறான், வருஷம் பூரா அங்கேயே தான் இருக்கிறான். ஏதோ உன்கிட்ட தான் மனசை விட்டு பேசுகிறேன், எனக்காக வரமாட்டியா நீனு? உனக்கு ஒரு கஷ்டம்னா அந்த தங்கச்சியை தேடி தானே நீ வந்த. நான் எங்கே போவேன் எங்கே வருவேன்? நீ தாக்கா வரணும், வாக்கா. சரி வந்து தொலைகிறேன். ஆனால் இந்த பாரு, அங்கே சரியாக என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். எனக்கு இந்த வேலை கொடுத்தா தான் செய்வேன்னு நீ ஒன்றும் அங்கே போய் ஆர்டர் போடக்கூடாது, சரியா? நீ வந்தாலே எனக்கு போதும்க்கா, அது போதும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். நீ என்ன சொல்கிறியோ அதை நான் கேட்குறேன். ஏ அப்பா பாப்பா பாப்பா, என்னம்மா நடிக்கிற? வரேன் வரேன். ஆனால் ஒரு விஷயம், இந்த மாரி கொஞ்சம் கொஞ்சம் பேசாதடி, சகிக்கல.
நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் யாருக்கிட்ட போய் அப்புறம் கொஞ்சிக்கிட்டு பேசுவேன்? உன்னுக்கிட்ட தானே என்னால் பேச முடியும். என் செல்ல அக்கா நீ தானே. ஆரம்பிச்சிட்டியாடி? திருந்த மாட்டடி, நீலாம் திருந்தவே மாட்ட. முதல்ல கிளம்பு போகலாம். வாக்கா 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 போகலாம்க்கா. ஐயோ ஜாலி ஜாலி ஜாலி. ஐயோ இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாளோ? நேற்றுக்கே அந்த டாக்டரை படாத பாடு படுத்தினாலே எங்கே கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறாளோ தெரியலையே. வாக்கா, என்ன வாயை பொழந்துக்கிட்டே நிற்கிற, சீக்கிரம் வா. இட்டியே மறுபடியும் ஏன்டி இதே ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிற? என்ன தாண்டி நீ நினச்சிக்கிட்டு இருக்க? சொல்றேன்க்கா, நீ வாக்கா. டாக்டர் சார் வணக்கம்.
நீயா? நீ எப்படி உள்ள வந்த? யாரு உன்னை உள்ளார விட்டது? இது என்ன ஹாஸ்பிட்டல்ல என்ன நினைச்சீங்க?
ஒன்றும் பயப்படாதீங்க டாக்டர், உங்கள்கிட்ட வேலை கேட்கறதுக்காக நான் வரவே கிடையாது. ஏன்னா எனக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. அதனால கண்டிப்பாக நான் ஒரு நாள் வேலை வாங்கிடுவேன். அதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்.
என்ன?
4 பேர் மதிக்கிற மாதிரி கௌரவமான வேலையில் போய் உக்காந்து உங்களையே எனக்கு சல்யூட் பண்ணுற அளவுக்கு நான் ஒசந்து காட்டுறேன் டாக்டர். அதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். வரட்டா? Good bye.
அதை ஏமா ஏன்ட்ட சொல்ற?
அது அப்புறம் தெரியும். வரட்டா? வாக்கா போலாம்.
இது மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்துருச்சுங்களா என்னன்னு புரிஞ்சிக்க முடியலையே.
ஒரு இடத்துக்கு வேலை கேட்க போறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கே போய் டாக்டர்கிட்டே சவால் விட்டுட்டு வரியே, எதுக்குடி? ஏதாச்சும் சொல்லி தொலைடி. அதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுக்கா, கேட்கவே கூடாது. என்ன ராசாமணி அக்கா குரல் மாதிரி கேட்குது? நீ திருக்கச்சிக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தையா இருக்கு போ. அக்கா ராசாமணி அக்கா ஊருக்கு போயிட்டு வந்துட்டியா? ஐயோ நீ இல்லாம ஒரே வெறிச்சோடி போச்சுக்கா, வீட்டுக்கே போக முடியல. சரி சரி, அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மாவுக்கு முடியலையாமே, பார்க்கறதுக்கு தான் நீ போனியாமே, அண்ணன் அக்கா சொன்னாரு. ஐயோ இவ கண்ணில் வேற பட்டுட்டேன் போ. இந்த நெட்டவள்ளி வீட்டில் இருக்கிறதும் போதும் நான் படுற அவஸ்தையும் போதும். என்னக்கா ஏம்புட்டு ஆசையாக பேசுகிறேன், திரும்பி பதில் சொல்லுக்கா. என்ன ரேவதி, எங்கள் மாமன் வீட்டு வேலைக்கு ஆள் இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரா? நெட்டவள்ளி இனிமேல் எதுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் பார்த்துக்கிட்டு? அதான் எங்கள் அக்காவே வந்துருச்சே. என்னக்கா நீ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிற? ரேவதி, ஒரு முக்கியமான வேலையை போகிறோம், வந்து வந்துட்டு நான் பேசுகிறேன். முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டே நானும் உன் கூடவே வர்றேன். புரோக்கர் தொழிலும் ரொம்ப டல்லாக இருக்குக்கா, கமிஷன் காசை யாருமே கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. வாழ்க்கையில் ஏதாவது செஞ்சு பெரிய ஆளாக ஆகலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்குதுக்கா. அதனால நீனு வேற முக்கியமான வேலைன்னு சொல்லிட்ட, உன் கூட வர்றது தான் இப்போலேருந்து எனக்கு முக்கியமான வேலை. வர்றேன்க்கா நானும். வேணாண்டி, ஏன் தலையெழுத்து நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன், நீ எதுக்குடி என் கூட வர்றேன்னு சொல்ற? வேற பொழப்பு இருந்தா நீ போய் பாருடி. பாத்தியா அந்த தங்கச்சியை கழட்டி விடலான்னு பார்க்குற? சே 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 சே, அதெல்லாம் எதுவுமே நான் நினைக்க மாட்டேன், உன் கூட தான் வருவேன். ரொம்ப சந்தோஷம் ரேவதி, ரொம்ப சந்தோஷம். வா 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 வா, 3 பேருமே போவோம். நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். வா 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 வா.
ராசாமணியக்கா, ஊர்லேருந்து வந்தோடனே புள்ள குட்டி கூட பார்க்காம வேலைன்னு போகிற பத்தியா? அப்போனா அது எந்த அளவுக்கு முக்கியமான வேலையாக இருக்கும். அதை நான் பார்த்து கற்றுக்கிறேன்க்கா. கற்றுக்கலாம் கற்றுக்கலாம், போங்க. ஐயோ ரேவதி ரேவதி, ஐயோ உன்ன மாதிரி டெய்லி ஒரு 2 பேர் எனக்கு கிடைச்சாங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? முக்கியமான வேலைக்கு வந்துட்டோமாக்கா. என்ன வேலைன்னு சொல்ல, ஆர்வமாக இருக்குல்ல? என்னை விட நெட்டவள்ளி நல்லா விளக்கமாக சொல்லுவா, அவள்கிட்ட கேட்டுக்க. ஆஹா, என்ன நெட்டவள்ளி அக்கா ஒன்றுட்ட கேட்டுக்க சொல்லுது. இப்போ உனக்கு தெரியுமா அப்போ நான் முன்னாடியே? இங்கே பார் ரேவதி, எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், கண்ணு பார்த்தா கை செய்யணும். அதனால் இப்போ நம்மளுக்கு ஒரு வேலை வேணும், அதை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். இந்த ஆஃபீஸில் நம்மளுக்கு வேலை வேணுங்கிறத சொன்னோம்னா தான் யார் யாருக்கு என்னென்ன வேலை தேவைப்படுதுன்னு அவர் கண்டுபிடிச்சி அந்த வேலை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை அங்கே அனுப்பி வைப்பார். அப்போ தான் அந்த வேலை கொடுக்குறவங்க யாரும் நம்மளுக்கு தெரியும், அவங்கள வச்சு நம்ம வேலை கேட்கலாம். என்ன நெட்டவள்ளி ஒன்றுமே புரியலையே. ஐயோ பாவம் ரேவதி, புரியலன்னு வருத்தப்படாத ரேவதி. என்ன மாதிரி ஆளுகளுக்கு தான் அதெல்லாம் புரியும், உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டக்குன்னு புரியாது. ராசாமணி அக்காவே கொஞ்சம் பொறுமையாக தான் புரிஞ்சுக்கிச்சிங்கிறேன். உனக்கு கொஞ்சம் லேட்டாக தானே புரியும், அதில் புரியும் போது புரியும், ஒன்றும் அவசரப்படாத. என்னமோ சொல்கிற. சரி, இங்கே எதுக்கு வந்திருக்கோம் ஒரு வரியில் சொல்லு. எங்களுக்கு வேலை வேணுங்கிறத சொல்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். என்னக்கா நெட்டவள்ளி என்னென்னமோ சொல்கிறா, வேலை எங்களுக்குன்னு சொல்கிறாக்கா. எங்களுக்குன்னா அப்போ நீ வேலைக்கு போக போறியாக்கா? ஏக்கா நீ வேலைக்கு போயிட்டினா வீட்டில் பிள்ளைங்களை யாருக்கா பார்த்துக்குவா? நீ ஏற்கனவே ஊருக்கு போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தானக்கா வந்திருக்கிற. வந்தோடனே வீட்டுக்கு போகாமல் இங்கே எதுக்குக்கா நீ வந்திருக்கிற? வேலைக்கு போகிறதுக்கு ஒன்று எதுக்கு அவ கூப்பிட்றா? நீ வேலைக்கு போகிற அளவுக்கு உனக்கு என்ன அவசியம் வந்துச்சு? ஒன்றும் புரியலக்கா. புரியும் போது புரியும் ரேவதி. இங்கே பாரு ரேவதி, உனக்கு தெரியாமல் இங்கே நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. இப்போ வந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விவரமாக இதை பற்றி பேசுவோம், சரியா? சார் வர்றாரு, அமைதியாக இருங்க.
என்ன சிஸ்டர்ஸ், ஏன் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? Any problem?
No problem sir, எங்களுக்கெல்லாம் ஜாப் வேணும், அதுக்காக நாங்கள் வந்து பதிவு பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம் sir.
I am sorry sisters, நீங்கள் அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எங்களுக்கு வேலை வேணும் சார். நல்ல மரியாதையான கௌரவமான நல்ல உயர்ந்த அந்தஸ்துக்கு போகிற மாதிரியான நல்ல வேலையாக வேணும் சார். வாங்கி கொடுங்க சார். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் பார்த்து போட்டு கொடுக்குறோம் சார்.
எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு பதிலாக அட்ரஸ் மாதிரி இங்கே வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் படித்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது ஜாப் வேக்கன்சி இருந்தால் தெரியும். ஜாபுக்கு ட்ரை பண்ணதாக இருந்தால் நல்லா சின்சியராக படிங்க. படிச்சுட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா கன்ஃபார்மாக ஜாப் கிடைக்குமா. நீங்கள் இங்கே வந்து ஏன்ட்ட கேட்டு எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
என்ன நெட்டவள்ளி, அப்புறம் எதுக்குங்க கூட்டு வந்த? நாசமாக போயிடுவ நீ, மண்ணா போயிடுவ நீ, உருப்படவே மாட்டேன். என் வயித்தெரிச்சல் கேட்காம விடாது.